அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யஸிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸதகல்லாஹுல் அஸீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா. உலகத்திலுள்ள அத்தனை புகழையும் அல்லாஹ் ஒருவனுக்கே போய் சேரட்டும். ஏனென்றால் அல்லாஹு தபாரக் வ தஆலா நமக்கு தேவை என்று படும்பொழுது அவன்தான் நமக்கு உதவி செய்கிறான். மற்றும் நமக்கு தேவைகள் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கிறது. அப்படியென்றால் நாம் எப்போதும் அல்லாஹ்வினுடைய உதவியை அவனிடத்திலிருந்து நாம் உதவி வாங்கி கொண்டே இருக்க வேண்டும். உதவி அவனிடத்திலிருந்து நமக்கு எப்போதும் வந்தால் மட்டும்தான் நம்முடைய தேவைகள் அந்த நேரத்தில் பூர்த்தி செய்ய முடியும், அந்த தேவைகள் நிறைவேற்ற முடியும். இன்றைக்கு நமக்கு தேவை என்னவென்றால் பணத்தினுடைய தேவைதான். எப்போது பார்த்தாலும் பணத்தினுடைய கஷ்டம்தான். ஏதாவது வாங்க வேண்டும், இல்லை ஏதாவது செய்ய வேண்டும், இல்லை ஏதாவது தேவைப்படுகிறது என்றால் நமக்கு மிகவும் தேவையாக இருக்கிறது பணம்தான். அது இருந்தால் மட்டும்தான் எதையும் வாங்க முடியும், எதையும் செய்யவும் முடியும். அது இல்லை என்றால் எதுவும் வாங்கவும் முடியாது, நம்முடைய தேவைகள் நம்மால் பூர்த்தி கூட செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பணத்தை எப்படி நமக்கு அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு தேவைப்படும் பொழுது தருவான்? நமக்கு தேவை இருக்கின்ற பொழுது பணம் நம்மிடத்தில் வைப்பதற்கு நாம் எப்படி அதற்காக அமல் எல்லாம் செய்ய வேண்டும்? இந்த அமல்கள் எல்லாம் நாம் செய்தால் நமக்கு தேவை என்று படும் பொழுது நம்முடைய, அதாவது பர்சிலோ நம்முடைய ஜோபிலோ கண்டிப்பாக நமக்கு தேவை என்று வரும்பொழுது அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்மிடத்தில் பணம் இருக்கும். ஆனால் அதற்காக நாம் சில சிறிய சிறிய தியாகங்களை செய்ய வேண்டும். அமல்களும் சிறிய சிறியதுதான். அதை செய்தால் அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு தேவை என்று வரும்பொழுது கண்டிப்பாக நம்மிடத்தில் அந்த தேவைகள் பூர்த்தி செய்யும் அளவிற்கு அல்லாஹு தபாரக் தஆலா அந்த பணத்தை தருவார், அதை பர்க்கத்தாகவும் தருவார். அதற்காக நாம் சில விஷயங்களை நாம் செய்ய வேண்டும். அதற்காக நாம் சில சிறிய சிறிய தியாகங்களையும், அதாவது தியாகம் என்றால் சஹாபா செய்த மாதிரி தியாகம் அல்ல. தியாகம் என்றால் அதற்காக நேரத்தையும் நாம் ஒதுக்க வேண்டும். அதுதான் சிறிய தியாகம் என்று நான் சொல்கிறேன். தியாகம் என்றால் ஏதோ பெரிய தியாகம் சொல்கிறாரே, ஏதாவது உயிர் தியாகமா அப்படி என்று பயப்படாதீங்க. அப்படியெல்லாம் நான் சொல்லவில்லை. தியாகம் என்றால் உங்களுடைய நேரத்திற்கு தான் நான் தியாகம் என்று சொல்கிறேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் நம்மால் நேரத்தை தருவதற்கு கூட நாம் தியாகமாக நினைக்கிறோம். அதற்காக தான் நாம் அதற்கு பெயர் தியாகம் என்று சொன்னேன். அந்த நேரத்தை நீங்கள் தியாகமாக கொடுங்கள். 24 மணி நேரம் அல்ல, சில நிமிடங்கள் மட்டும்தான். சில மணி நேரம் கூட நான் சொல்லவில்லை, சில நிமிடங்கள் அதற்காக நீங்கள் தியாகம் செய்தால் அல்லாஹு தபாரக் தஆலா உங்களுக்கு தேவை என்று படும் பொழுது உங்களுடைய ஜோபிலோ பர்சிலோ கண்டிப்பாக அந்த தேவையை பூர்த்தி செய்யும் அளவிற்கு அதற்காக பணத்தையும் அவன் உங்களுக்கு தேவை வரும்பொழுது தருவான். உங்களிடத்தில் அதை கண்டிப்பாக உங்களுடைய தேவைகள் பூர்த்தி செய்யும் அளவிற்கு இருக்கும். ஆனால் நீங்கள் அல்லாஹ்வின் மேல் நம்பிக்கையோடு இஹ்லாஸோடு இந்த அமல்களை செய்யுங்கள். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹு தபாரக் தஆலா கண்டிப்பாக உங்களுடைய தேவைக்கான அந்த பணத்தையும் அவன் பர்க்கத்தாக தருவான். அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்? நீங்கள் தினந்தோறும் தொழுகிறீர்கள் இல்லையா? ஆனால் தொழுகையில் எந்த அளவிற்கு நம்பிக்கை வைக்கிறீர்கள் அதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஏனென்றால் நாம் எந்த ஒரு காரியம் செய்தாலும் அந்த காரியத்தில் நமக்கு தேவையாக என்ன இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய நீயத்து தான், நம்முடைய எண்ணம் தான். எந்த அளவிற்கு நாம் எண்ணம் கொண்டு அந்த தொழுகை நாம் தொழுகிறோம், இதை தொழுதால் என்ன கிடைக்கும் என்று நாம் அந்த எண்ணத்தோடு தொழுகிறோம். வெறும் தொழுகையுடைய நேரம் ஆகிவிட்டது, இப்போது தொழ வேண்டும் அப்படி என்று தொழுவதற்கும் இந்த தொழுகை தொழுதால்தான் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் அல்லாஹ் பூர்த்தி செய்வான் என்று அப்படிப்பட்ட எண்ணம் கொண்டு தொழுவதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதாவது நாம் தொழுகின்ற ஒவ்வொரு தொழுகையும் இந்த தொழுகையை தொழுதால் அல்லாஹு தபாரக் தஆலா அவனை நாம் சந்தோஷப்படுத்தினால், அவனுடைய கடமை நாம் நிறைவேற்றினால் கண்டிப்பாக அல்லாஹு தபாரக் தஆலா நமக்கு தேவை என்று வரும்பொழுது கண்டிப்பாக அதை அவன் பூர்த்தி செய்து தருவான். அதற்காக நான் அவனை சந்தோஷப்படுத்துகிறேன், அவன் கண்டிப்பாக என்னையும் என்னுடைய தேவைகள் பூர்த்தி செய்து சந்தோஷப்படுத்துவான் என்று அப்படிப்பட்ட எண்ணத்தோடு தொழுங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தபாரக் தஆலா உங்களுக்கு தேவை என்று வரும்பொழுது உங்களிடத்தில் அந்த பணத்தினுடைய பரக்கத்தை தருவான்.
இரண்டாவது காரியம் என்னவென்றால், நீங்கள் தரூதை படியுங்கள். தரூது எப்படிப்பட்ட அமல் என்றால், யார் இந்த தரூதை காலையில் 100 தடவையும் மாலையில் 100 தடவையும் தினந்தோறும் யார் இஹ்லாஸோடு இந்த தரூதை படிக்கிறார்களோ, அதாவது உங்களுக்கு எந்த தரூத் வருகிறதோ அந்த தரூதை படியுங்கள். இந்த தரூத் தான் படிக்க வேண்டும், அந்த தரூத் தான் படிக்க வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. உங்களுக்கு எந்த தரூத் வருகிறதோ, அதாவது அல்லாஹும்ம ஸல்லி அலா சையீதினா முஹம்மதி வ அலா அலி சையீதினா முஹம்மதி வபாரிக் வசல்லிம், இதையும் படிக்கலாம். இல்லை நீங்கள் அத்தஹியாத்தில் படிக்கிறீர்களே, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத், அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத், இதையும் படிக்கலாம். இல்லை என்றால் ஜும்மாவில் படிக்கின்ற தரூத் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வஸல்லிம் தஸ்லீமா, இல்லை இதை கூட வரவில்லையா ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதுவும் ஒரு தரூத் தான். இந்த சலவாத்தையும் நீங்கள் ஓதலாம். இதை நீங்கள் காலையிலும் மாலையிலும் தினந்தோறும் 100 தடவை ஓதுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் தபாரக் தஆலா இந்த தரூதினுடைய பரக்கத்தினால் உங்களுக்கு தேவை என்று வரும்போது அந்த பணத்தினுடைய பர்க்கத்தை அல்லாஹு தபாரக் தஆலா கண்டிப்பாக தருவான். அந்த நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு உங்களிடத்தில் அந்த பணத்தை இருக்கும். இந்த அமல்கள் எல்லாம் நீங்கள் தினந்தோறும் இந்த இப்படிப்பட்ட எண்ணத்தோடு நீங்கள் தொழுதால் தொழுங்கள். அதே போல் தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் இந்த தரூதினுடைய அமல்களையும் செய்யுங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தபாரக் தஆலா உங்களுடைய தேவைகளை உங்களுக்கு தேவையான அளவிற்கு பணத்தை கொடுத்து அதை பூர்த்தி செய்வான். அமல் செய்யலாமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தபாரக் தஆலா எங்கள் எல்லோரையும் கேட்டதை விட அதிகமாக அமல் செய்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.